News TN நேயர்களுக்கு வணக்கம். நம்ம தொடர்ந்து தினமுமே என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்னு அப்டேட்டை மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில நேற்று பார்த்தோன்னா தரமான பல சம்பவங்கள் நடந்திருக்கு. காஞ்சிபுரம்ல வந்து தவெகவுடைய தலைவர் வந்து அவங்க கட்சியை சேர்ந்த உறுப்பினர்களெல்லாம் சந்திச்சிருக்காரு, பொதுமக்களெல்லாம் சந்திச்சிருக்காரு. அதுல பேசின பல விஷயங்கள் வந்து இன்னைக்கு பல பேரால பேசு பொருளாக்கிட்டு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம திமுக அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணாங்க, ADMK என்ன ரியாக்ட் பண்ணாங்க, இப்படி எல்லாத்தையும் கொலாபரேட்டிவா மக்கள்கிட்ட சொல்ல போறோம். பார்த்துடலாமா?
அதாவது தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து இந்த கரூர் சம்பவம் நடந்ததுல இருந்து அது அதிகமா கூட்டத்திலையும் கலந்துக்கல, வெளியே வரவும் இல்லை. இவருடைய கட்சி வந்து தொடருமா, இவர் வந்து கட்சி நடத்துவாரா அப்படின்ற ஒரு கேள்விகள் வந்து எல்லாருக்குள்ளயுமே இருந்தது. அதுக்கு வந்து பதிலடி கொடுக்குற மாதிரி நேற்று காஞ்சிபுரத்துல ஒரு கூட்டத்துல கலந்துக்கிட்டாரு. அந்த கூட்டத்துல நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. உதாரணத்துக்கு, நீங்க மட்டும்தான் வாக்குறுதி கொடுப்பீங்களா, நாங்களும் வாக்குறுதி கொடுப்போம், கொடுக்கறது மட்டும் இல்லாம சொல்றதா நான் செய்வேன் அப்படின்ற மாதிரி ஒரு வசனத்தையும் போட்டிருந்தாரு. அவர் பேசின எல்லாமே வந்து ஓரளவுக்கு மக்களுக்கு வந்து நல்லா தான் இருந்தாலும் அவர் பேசின எல்லா விஷயமுமே ஒரு சினிமா பட டைலாக் மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரியான விமர்சனத்துக்கும் உள்ளாக்கப்படுது.
ஆமா, அதுல குறிப்பா என்ன விஷயம் அப்படின்னா, அந்த தவெகவை வந்து நிறைய பேர் தற்கூரி தற்கூரி நிறைய பேர் அந்த ஒரு டேர்மை சொல்லி தான் சொல்றாங்க. தாவேக்காவும் சரி, தாவேக்கால இருக்கக்கூடிய உறுப்பினர்களையும் சரி, தொண்டர்களையும் சரி, அவங்களுக்கு அரசியல் புரிதல் கிடையாது, கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது, எதுவுமே தெரியாத தற்கூரிகள் கூட்டம் தாவேக்காவினர் அப்படின்ற ஒரு விமர்சனத்தை தான் பல அரசியல் கட்சியில இருக்கக்கூடியவங்களும் சரி, பொதுமக்களும் சரி வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அதை வந்து நேற்று அவர் அட்ரஸ் பண்ணியிருந்தாரு. அது என்ன புது டேர்மு, தற்கூரியா? அதை சொல்லிட்டு இவங்க எல்லாரும் தற்கூரி கிடையாது, ஆச்சரியக்குறி, திமுக என்னெல்லாம் பண்ண போகுது அப்படின்றத கேள்வி கேட்கக்கூடிய கேள்விக்குறி, அப்புறம் தாவேக்காவுடைய வெற்றிக்கான வெற்றிக்குறி, இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. அது போக அதுல பேசின அதுல வந்து முதல் முறையா அவர் வந்து என்னென்ன ஆட்சிக்கு வந்தா செய்வோம், முதல்ல ஆட்சிக்கு வந்தா இதை செய்வேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, அது என்னங்க வந்தா ஆட்சிக்கு வருவோம், வரும்போது இதெல்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நிரந்தரமான வீடு, எல்லா வீட்டுக்குமே ஒரு நிரந்தரமான இருசக்கர வாகனம், அதாவது கார், 4 சக்கர வாகனம் வாங்குறதுக்கான பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்போம். அதாவது குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு நிரந்தர வேலை வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்கும். அடுத்து ஒரு முக்கியமா சொன்ன விஷயம் என்னன்னா, சட்ட ஒழுங்கா சீர்படுத்துவோம். அதாவது கோயம்புத்தூர்ல அந்த மாணவிக்கு நடந்த அந்த ஒரு கொடுமையும் சொல்லி, அதுக்கப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த மாணவிக்கு நடந்த அதையுமே சொல்லி, இந்த மாதிரி நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அம்மா, அக்கா, தங்கச்சி, தங்கச்சியோட பசங்க இப்படி எல்லாருமே பாதுகாப்பா இருக்கணும், அவங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும்னா சட்ட ஒழுங்கு அப்படின்றது இங்க ரொம்ப சரியா இருக்கணும். நாங்க ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் சரி பண்ணுவோம், சீர்படுத்துவோம் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. இதுக்கு பல அரசியல் கட்சி தலைவர்களுமே அவங்களுடைய விமர்சனங்கள் தான் தெரிவிச்சுட்டு வராங்க.
அதாவது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சினிமா டைலாக் மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் வெளிவந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா தவெக தலைவர் விஜய் அவர்களை பார்த்ததுக்கு நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்துல கலந்துகிட்ட பொதுமக்கள் கிட்ட கேட்குறாங்க. கேட்கும்போது விஜய் அவர்கள் வந்து ரொம்ப அழகா இருக்காரு, பளிச்சுன்னு இருக்காரு, நல்லா பேசுறாரு அப்படின்ற மாதிரியான வசனங்கள் மட்டும்தான் வருதே தவிர அரசியல் ரீதியான வசனங்கள் யாராவது பேசுறாங்கன்னு கேட்டா கிடையவே கிடையாது. தவெக கூட்டம் கூடுது அப்படின்னா அங்க அதிகப்படியான மக்கள் கூடுவாங்க அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அந்த கூட்டத்துல இப்போ காஞ்சிபுரத்துல நடந்த கூட்டத்துக்கு குழந்தைகளோட யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்களுக்கு வந்து தடை விதிச்சிருக்காங்க, உள்ளேயே அனுமதிக்கல. அதுக்கப்புறம் பார்த்தேன் அப்படின்னா அந்த தவெக கூட்டத்துல ஒரு திமுக நிர்வாகி உள்ள நுழைய பார்த்திருக்காரு. உள்ள நுழையும் பொழுது அங்க இருக்கக்கூடிய தவெக நிர்வாகிகள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நீங்க எதுக்கு வந்தீங்க, நீங்க எந்த கட்சிக்காரவங்க, முதல்ல அதுக்கு பதில் சொல்லுங்க, உங்களெல்லாம் அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து அனுப்பிச்சு விட்டுருக்காங்க.
எதுல வந்துறீங்க?
நான் மாவட்ட பொறுப்பாளர்.
எந்த கட்சியில இருந்து வந்துறீங்க?
திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து வரேன்.
மாற்று கட்சியிலிருந்து வந்ததா சொல்றீங்க, உங்க பேர் என்ன?
இப்போ உள்ள போறேன், வந்துட்டு அண்ணன்கிட்ட பேசுறேன். இல்லை இல்லைண்ணா, இல்லைண்ணா, இல்லை, நான் உள்ள போறேன், வந்துட்டு பேசுறேன் அண்ணன்கிட்ட. இல்லை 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 இல்லை, இப்போ எதுவும் சொல்றதுக்கு இல்லை, நான் உள்ள போயிட்டு வந்துட்டு பேசுறேன். சாரி, தப்பா நினைக்குது அண்ணா.
ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. நம்ம முன்னாடியே ஒரு 2 பதிவுகள்ல பார்த்துட்டு இருக்கோம். என்னன்னா இந்த மெட்ரோ இஷ்யூ அப்படின்றத பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதை தொடர்ந்து காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் அவர்கள் இருக்கார்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழகத்துல சென்னைக்கு மட்டும் மெட்ரோ இருந்தா போதும், மற்ற மாவட்டங்களுக்கு மெட்ரோ அப்படின்றது அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த எம்பி ஒருவரே சொல்றாரு அப்படின்னா என்னடா இது கூட்டணி காப்பு வந்துருமோ அப்படின்ற மாதிரியான எண்ணம் தான் எல்லாருக்குள்ளயுமே வருது. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு விஷயமும் பதிவு பண்ணியிருக்காங்க. இது வரைக்குமே இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல எந்த மாநிலத்துக்கு அதிகமா மெட்ரோக்கு மத்திய அரசு நிதி ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தேன் அப்படின்னா தமிழகத்துல இருக்கக்கூடிய சென்னையில மெட்ரோ கட்டுறதுக்காக தான் அதிகப்படியான நிதி ஒதுக்கியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்க மத்திய அரசையே குறை சொல்றீங்க, மெட்ரோ ஸ்டேஷனுக்கு வந்து நீங்க ஒத்துக்க மாட்டாங்க, மத்திய அரசு வஞ்சிக்கிறாங்கன்னு எப்படி சொல்றீங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனத்தையும் வச்சிருக்காரு.
ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம்ல, தவெக தலைவர் பேசினது குறித்து பலருமே விமர்சனம் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அந்த வகையில அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அத்தைக்கு முதலில் மீசை முளைக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது அவர் சொன்ன அந்த வாக்குறுதிகள், நீங்க முதல்ல ஆட்சிக்கு வாங்க, அதுக்கப்புறமா இதெல்லாம் நிறைவேற்றலாம் அப்படின்ற மாதிரி அத்தைக்கு மீசை முளைக்கட்டும் அப்படின்ற ஒரு கருத்தையுமே சொல்லியிருக்காரு. முன்னாடி என்ன ஒரு பேச்சு இருந்துச்சு அப்படின்னா, பாஜக அதிமுக கூட்டணியில தவெக தலைவர் இணைய போறாரு அப்படின்ற ஒரு கருத்து நிலவிட்டு இருந்துச்சு. இப்போ அவர் திட்டவட்டமா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னுடைய அரசியல் எதிரி திமுக, என்னுடைய கொள்கை எதிரி பாஜக, இவங்க கூட எந்த காலத்திலையும் கூட்டணிக்கு இணங்கவே மாட்டேன் அப்படின்ற ஒரு கருத்தை உறுதியா சொல்லியிருக்காரு. இது வந்து எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, ஆரம்பத்துல இந்த கரூர் சம்பவம் நடக்கும்பொழுது பல அரசியல் கட்சி தலைவர்களுமே விஜய் தான் அதுக்கு காரணம், விஜய் தான் அதுக்கு காரணம்னு சொல்லும்பொழுது அதிமுகவும் சரி பாஜகவும் சரி தனிப்பட்ட நபர் இதுக்கு காரணம் கிடையாது, எல்லாருமே அரசும் தான் காரணம், அங்க வந்து மக்களும் தான் காரணம், இப்படி எல்லாருமே தான் இதுக்கு காரணம் அப்படின்ற ஒரு புரிதலோட பேசினாங்க. ஆனா இப்போ அந்த நன்றியை மறந்துட்டு பேசுறாரோ விஜய் அவர்கள் அப்படின்ற ஒரு கருத்து மக்கள் மத்தியில நிலவரத்தையுமே நம்மளால பார்க்க முடியுது.
கரூர்னு சொல்லும்பொழுது இன்னொருத்தர் எனக்கு ஞாபகம் வராரு. யாரு அப்படின்னா முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள். செந்தில் பாலாஜி அவர்கள் பேரை சொல்லும் பொழுது ஐயோயோ இவரா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அவர்கிட்ட வந்து நேத்து வந்து அவர் வந்து ஒரு பொதுக்குழு கூட்டத்துக்கு போயிருக்காரு. அந்த கூட்டத்துல ஒரு நபர், ஒரு பத்திரிகையாளர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்விக்கு மலுப்புனாப்புல பதில் சொல்லியிருக்காரு. பதில் சொன்ன உடனேயுமே இதெல்லாம் சரியான பதில் கிடையாது, சரியான பதிலை கொடுங்க அப்படின்னு சொல்லி இவர் கேட்டிருக்காரு. கேட்ட உடனேயுமே இருங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் சொல்றதை முதல்ல கேளுங்க, நான் என்ன சொல்றேன்னு புரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி தட்டி கொடுத்திருக்காரு செந்தில் பாலாஜி அவர்கள். அதுக்கு ஒரே போடா இவர் என்ன போட்டு போயிட்டாரு அப்படின்னா, உங்க அட்வைஸ் எனக்கு தேவையில்லை, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க, கொஞ்சம் கூட அறிவே இல்லாதவங்களா இருக்கீங்களே அப்படின்ற மாதிரியான ஒரு பதிலை போட்டு போயிருக்காரு.
Sorry, I'm sorry. இல்லை சார், தேவையில்லை. இந்த அட்வைஸ் எனக்கு தேவையில்லை. சரி, பேசிக் நாலேஜ் இல்லாம நாங்கள் கேள்வி கேட்டு உண்மை என்ன நடந்ததுங்கிறது தெரிஞ்சுட்டு நீங்க பேசாதீங்க. நீங்க இந்த அட்வைஸ் எல்லாம் எனக்கு கொடுக்காதீங்க. ஆமா சார்.
ஸோ இதை பார்க்கும்போது இன்னும் நல்லா வந்து அவரை கேளுங்க, என்னெல்லாம் ஊழல் பண்ணக்கூடாதோ அந்த மாதிரியான ஊழல்லாம் பண்ணியிருக்காரு, இவரை இன்னும் திமுகல வச்சிருக்காங்க, இப்படிப்பட்ட ஒருத்தரை மக்கள் தான் இன்னும் துரத்தணும் அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் வந்து ஊடகங்கள்ல பரவிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் பெண்கள் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னோம் இல்லையா, நாளுக்கு நாள் பெண்கள் பாதுகாப்பு அப்படின்றது இருக்கா அப்படின்னு கேட்டா தமிழகத்துல அது ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. விருதுநகர் மாவட்டம் நரிக்குடியில பார்த்த அப்படின்னா ஒரு தர்கா இருக்கு. அந்த தர்காவுக்கு ஒரு பெண் போயிருக்காங்க. அந்த பெண் கிட்ட பாலியல் துன்புறுத்தல்ல ஈடுபட முயற்சி பண்ணியிருக்காரு. ஸோ அந்த பொண்ணு வந்து கத்தவுமே கத்தியால குத்தி இருக்காரு. இப்போ இந்த சம்பவம் வந்து ரொம்ப பரவலாயிட்டு இருக்கு.
கோயில் என்ன வந்திருக்கான் பார்த்தீங்களா? இந்த பிள்ளைக்கு தப்பிச்சே ஓடி இருக்கு.
சமூக வலைதளங்கள்ல இது வரவும் பாஜக மாநில தலைவர் திரு nainar nagendran அவர்கள் வந்து என்னடா இது, பெண்களுக்கு வந்து ஒரு ஒரு நாளுமே பாதுகாப்பு இல்லாம போயிட்டு இருக்கு, நாங்க ஆட்சிக்கு வந்தா பெண்கள் பாதுகாப்பு அப்படின்றது கண்டிப்பா இருக்கும், திமுக ஆட்சியில அது கொஞ்சம் கூட இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனத்தையும் திமுகவை நோக்கி வச்சிருக்காரு.
ஆமா, ஏன்னா இந்த திமுக ஆட்சிக்கு வரும்போது அவங்க அந்த பிரம்மாஸ்திரம்னு ஒரு அஸ்திரமா கையில எடுத்தது நீட் தேர்வு, அதுக்கப்புறம் நீட் தேர்வு ரத்து, அதுக்கப்புறமா மதுவிலக்கு, பெண்களுடைய பாதுகாப்பு. ஸோ இந்த 3 விஷயங்களை வச்சுதான் அவங்க ஆட்சிக்கு வரதுக்கு ஒரு முக்கியமான காரணம்னே சொல்லலாம். அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் இந்த பெண்களுடைய பாதுகாப்பு அப்படின்றது நாளுக்கு நாள் ரொம்பவே மோசமாக தான் போயிட்டு இருக்கு. தெருவில் நடந்து போக முடியல, பள்ளிக்கூடத்துக்கு போக முடியல, காலேஜுக்கு போக முடியல, கோவிலுக்கு போக முடியல, தர்காக்கு போக முடியல. இந்த மாதிரி எங்க பெண்கள் போனாலும் அவங்க கிட்ட அத்துமீறல ஈடுபடுறவங்க அப்படின்றது ரொம்பவே அதிகமாயிட்டாங்க. ஸோ பெண்களுடைய பாதுகாப்பை தயவு செஞ்சு உறுதி செய்யுங்க அப்படின்னு தான் பல எதிர்க்கட்சி தலைவர்களுமே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து தான் பார்க்கணும் நம்முடைய முதல்வர் என்ன செய்ய போறாருன்னு சொல்லிட்டு. ஸோ இதை தான் வந்து விஜய் அவர்களுமே ஒரு முக்கிய ஒரு இதா வச்சிருக்காரு. நான் ஆட்சிக்கு வந்தா பெண்களுடைய பாதுகாப்புன்றது உறுதியா இருக்கும், எல்லாரும் சுதந்திரமா எங்க வேணாலும் போயிட்டு வரலாம், அதுக்கான பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னைக்கு நேத்துக்கு நடந்த விஷயங்களை சொல்லிட்டோம். ஸோ நாளைக்கு என்ன நடக்குது அப்படின்றத நாளைக்கான வீடியோல பார்க்கலாம். நன்றி.
நன்றி.